வணக்கம் என் ஃபேமிலி. நம்ம இன்னைக்கு சனி மகா பிரதோஷத்துக்கு நம்ம வீட்டில் இருக்கிற சிவலிங்கத்துக்கும் நந்திக்கும் எந்த மாதிரி abisekam பண்ணியிருக்கோம், எப்படி அலங்காரம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கறதான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ நம்ம நம்மளோட நந்திக்கும் சிவபெருமானுக்கும் நம்ம abisekam பண்ண போகிறோம். முதல்ல வந்து நந்தியம் பெருமானுக்கு abisekam பண்ணணும், அதுக்கப்புறம் தான் சிவலிங்கத்துக்கு பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தீர்த்தத்தால் abisekam பண்ணுறோம். அதாவது தண்ணியை தான் நம்ம தீர்த்தம்னு சொல்லுவோம். அதுக்கு எங்கள் ஊர் சைட்லாம் வந்து abisekam பண்ணுறதுக்கு ஒரு சில அந்த பாடல் வரிகள் மாதிரி இருக்குது. நான் அதை உங்களுக்கு பாடுறேன். பதினஞ்சு abisekam இருக்குன்னா பதினஞ்சுக்கும் எங்களுக்கு பாடல் இருக்குது. நான் உங்களுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒம்பது abisekam பண்ண போகிறேன். அதுக்கு மட்டும் நான் பாடி காட்டுறேன். தீராத வினைகளெல்லாம் தீர்ப்பவரே உமக்கு தீர்த்தம் abisekam செய்ய புண்ணியம் செய்தோம். நாங்கள் தீர்த்தம் abisekam செய்ய புண்ணியம் செய்தோம். ஐயா நந்தீஸ்வரா ஐயா சிவனையா, ஐயா நந்தீஸ்வரா ஐயா சிவனையா, ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கரா சரணம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஒரு abisekam முடிஞ்ச உடனே நம்ம சந்தன குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பத்தி காட்டணும். அதுக்கு பிறகு அடுத்த அபிஷேகத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்ததாக நான் பால் எடுத்துக்கிறேன். வாசனைகள் பல சேர்த்து குங்குமப்பூ அதிலிட்டு உமக்கு பாலால் abisekam செய்ய புண்ணியம் செய்தோம். நாங்கள் பாலால் abisekam செய்ய புண்ணியம் செய்தோம். ஐயா நந்தீஸ்வரா ஐயா சிவனையா, ஐயா நந்தீஸ்வரா ஐயா சிவனையா, ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கரா சரணம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ரெண்டாவது abisekam பால் abisekam முடிச்சிட்டோம். அதுக்கு பிறகு சந்தனம் போட்டு குங்குமம் போட்டு இதெல்லாம் வச்சாச்சு. பூவும் நம்ம சாமிக்கு வச்சாச்சு. அதுக்கப்புறம் தூப தீபம் காட்டணும். தூப தீபம் நம்ம காட்டுறோம். காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்த அபிஷேகத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்த அபிஷேகத்துக்கு போகலாம். இப் ஒவ்வொரு abisekam முடிஞ்சதுக்கு அப்புறமும் நம்ம தண்ணி, அதாவது தீர்த்தத்தால் நம்ம abisekam முடிச்சுட்டு அதுக்கு அப்புறம் தான் அடுத்த அபிஷேகத்துக்கு நம்ம போகணும். இப்போ நம்ம அடுத்த அபிஷேகமாக நான் மஞ்சள் abisekam பண்ண போகிறேன். அதுக்கு மஞ்சள் எடுத்து நான் வந்து சங்கில் abisekam பண்ணியிருக்கேன். இது எங்கள் வீட்டில் இருக்கிற வலம்புரி சங்கு. நான் அது வந்து ரொம்ப பெருசு கிடையாது, நார்மலான சங்கு. சங்கில் abisekam பண்ணும்போது ஆயிரத்திக்கு மேற்பட்ட பலன்கள் நம்ம கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதனால நான் சங்கில் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். அடுத்து மஞ்சள் அபிஷேகம். மங்கையர்கள் மனம் குளிர மங்கள நலம் அதில் சேர உமக்கு மஞ்சள் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். நாங்கள் மஞ்சள் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். ஐயா நந்தீஸ்வரா ஐயா சிவனையா, ஐயா நந்தீஸ்வரா ஐயா சிவனையா, ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கரா சரணம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. அடுத்தது நம்ம தீர்த்தத்தால் அபிஷேகம் பண்ணிக்கிறணும். அதை அபிஷேகம் பண்ணிவிட்டு அடுத்த அபிஷேகத்தை நம்ம ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். யார் சனி பேரி சனி பிரதோஷத்துக்கு போக முடியலையோ அவங்க வந்து இந்த வீடியோவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்க்கட்டும். யாராவது வீட்லேயே நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற சிவலிங்கத்துக்கும் இதுக்கும் நம்ம அபிஷேகம் பண்ணலாம். எங்கள் வீட்டில் இந்த குட்டி ஸ்படிகலிங்கம் இருக்குது, அதனால நான் அபிஷேகம் பண்ணியிருக்கிறேன். எனக்கு கோயிலுக்கு போக முடியலனால அதனால நான் பண்ணியிருக்கேன். அடுத்தது சந்தன அபிஷேகம் பண்ண போகிறோம். சந்திரரும் சூரியரும் சந்தமனம் தந்தனமோ உமக்கு சந்தன அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். நாங்கள் சந்தன அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். ஐயா நந்தீஸ்வரா ஐயா சிவனையா, ஐயா நந்தீஸ்வரா ஐயா சிவனையா, ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கரா சரணம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. அந்த பூவை எடுத்து திரும்ப வச்சுட்டு நம்ம தீர்த்ததால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அடுத்த அபிஷேகம். இப்படி தான் தொடர்ந்து ஒவ்வொரு அபிஷேகமாக போயிட்டுருக்கோம். நம்மளால் எத்தனை முடியுதோ அத்தனை பண்ணிக்கலாம். என்னால் ஒம்பது பண்ண முடிஞ்சிருச்சு, அதனால் நான் ஒம்பது பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட என்கிட்ட அஞ்சு தான் இருக்குது, மூணு தான் இருக்குது, இல்லை என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னாலும் நம்ம வெறும் பாலில் கூட அபிஷேகம் பண்ணிக்கலாம். அடுத்த அபிஷேகமாக நம்ம வந்து போயிடலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு வேல்யூபிள். நான் கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்ஸ்க்கு எல்லாமே ரிப்ளை பண்ணுவேன். விண்ணுக்கும் மண்ணுக்கும் நாயகரே வினைகளெல்லாம் தீர்ப்பவரே உமக்கு விபூதி அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். நாங்கள் விபூதி அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். ஐயா நந்தீஸ்வரா ஐயா சிவனையா, ஐயா நந்தீஸ்வரா ஐயா சிவனையா, ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கரா சரணம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. அடுத்த அபிஷேகமாக நம்ம வந்து தேன் எடுத்துக்க போகிறோம். தேன் அபிஷேகம் இப்போ பண்ணலாம்.
பழரச அபிஷேகம் பண்ண போகிறோம். பாடாகி பண்ணாகி பாடலாகி பரஞ்சுடராய் நின்றவரே, உமக்கு பலரச அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். நாங்கள் பலரச அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். ஐயா நந்தீஸ்வரா, ஐயா சிவனையா, ஐயா நந்தீஸ்வரா, ஐயா சிவனையா, ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஜய ஜய சங்கரா சரணம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. சாரி, மன்னிச்சிருங்க, எல்லாரும் தேனுன்னு சொல்லிட்டேன். அடுத்தது பச்சரிசி மாவால் நம்ம அபிஷேகம் பண்ண பண்ண போகிறோம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. மன்னாதி மன்னவரே, மக்கள் குறை தீர்ப்பவரே, உமக்கு மாவால் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். நாங்கள் மாவால் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். ஐயா நந்தீஸ்வரா, ஐயா சிவனையா, ஐயா நந்தீஸ்வரா, ஐயா சிவனையா, ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஜய ஜய சங்கரா சரணம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. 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 தேனால் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். நாங்கள் தேனால் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். ஐயா நந்தீஸ்வரா, ஐயா சிவனையா, ஐயா நந்தீஸ்வரா, ஐயா சிவனையா, ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஜய ஜய சங்கரா சரணம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. இந்த மாதிரி அதாவது கொஞ்சம் நேரம் ஆகுதுங்கிற பட்சத்தில் நம்ம வந்து திரும்ப அதே மந்திரத்தையும் நம்ம சொல்லிக்கலாம். ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தையும் நம்ம சொல்லிக்கலாம். இப்போ நம்ம தேன் அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து இது சுத்தமான தேன் தெரியுதா உங்களுக்கு? தண்ணி ஊற்றினாலும் நமக்கு தெரியும், அது அப்படியே அடியில் அப்படியே படியுது பாருங்கள். இப்போ அந்த தேன் வந்து தேன்ன்றால கெட்டியாக இருக்கனால உங்களுக்கு சீக்கிரம் போக மாட்டேங்குது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறது, அதை அதை வந்து தேய்ச்சி எடுக்கிற மாதிரி இருக்குது. தேன் நான் தேய்ச்சி எடுக்கிற வரைக்கும் நம்ம மந்திரம் சொல்லிக்கலாம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக.
இதில் வந்து நம்ம வந்து பிரதோஷ பாடல்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கும். அந்த புக்கில் இருக்கிற வரிகள் நீங்கள் படிச்சுக்கலாம். கடைசி அபிஷேகமாக நான் பன்னீர் அபிஷேகம் பண்ணியிருக்கிறேன். வாசனைகள் நிறைந்ததுவே பன்னீரால் அபிஷேகம், பன்னீரால் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். நாங்கள் பன்னீரால் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். ஐயா நந்தீஸ்வரா, ஐயா சிவனையா, ஐயா நந்தீஸ்வரா, ஐயா சிவனையா, ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கரா சரணம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. எல்லா அபிஷேகமும் நம்ம பண்ணி முடிச்சாச்சு. அதை வந்து ஒரு நல்ல சுத்தமான துணியில் வந்து அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம தொடச்சி எடுத்துடணும். அதுக்கு பிறகு வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நந்தீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து எம்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ண போகிறோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அவருக்கும் அதே தான். தீராத வினைகளெல்லாம் தீர்ப்பவரே உமக்கு தீர்த்தம் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். நாங்கள் தீர்த்தம் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். ஐயா சிவனையா, ஐயா நந்தீஸ்வரா, ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கரா சரணம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. அடுத்து பால். வாசனைகள் பல சேர்த்து குங்குமப்பூ அதிலிட்டு உமக்கு பாலால் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். நாங்கள் பாலால் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். ஐயா சிவனையா, ஐயா நந்தீஸ்வரா, ஐயா சிவனையா, ஐயா நந்தீஸ்வரா, ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கரா சரணம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. நம்ம வந்து இந்த இவருக்கு ஐயாவுக்கு அபிஷேகம் பண்ணும்போது நம்ம முதல்ல சிவாய நமக சொல்லிட்டு அப்புறம் நந்திகேஸ்வராய நமக சொல்லுவோம். நந்திக்கு அபிஷேகம் பண்ணும்போது முதல்ல நந்தீஸ்வராய நமக, அப்புறம் சிவ சிவாய நமகன்னு சொல்லியிருப்போம். கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ மஞ்சள் அபிஷேகம். மங்கையர்கள் மனம் குளிர மங்கள நலம் அதில் சேர உமக்கு மஞ்சள் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். நாங்கள் மஞ்சள் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். ஐயா சிவனையா, ஐயா நந்தீஸ்வரா, ஐயா சிவனையா, ஐயா நந்தீஸ்வரா, ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கரா சரணம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கரா சரணம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் நாயகரே வினைகளெல்லாம் தீர்ப்பவரே உமக்கு விபூதி அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். நாங்கள் விபூதி அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். ஐயா சிவனையா, ஐயா நந்தீஸ்வரா, ஐயா சிவனையா, ஐயா நந்தீஸ்வரா, ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கரா சரணம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கரா சரணம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. சந்திரரும் சூரியனும் சந்தமனம் தந்தனமோ உமக்கு சந்தன அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். நாங்கள் சந்தன அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். ஐயா நந்தீஸ்வரா, ஐயா சிவனையா, ஐயா நந்தீஸ்வரா, ஐயா சிவனையா, ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கரா சரணம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. அடுத்த அபிஷேகம் முழுசாக பாருங்கள் இந்த வீடியோவை. லாஸ்ட்டில் எப்படி அலங்காரம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போது நம்ம தேனால் அபிஷேகம் பண்ணுறோம். இனிமையான நல்லவரே உமக்கு தேனால் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். நாங்கள் தேனால் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். ஐயா சிவனையா, ஐயா நந்தீஸ்வரா, ஐயா சிவனையா, ஐயா நந்தீஸ்வரா, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சிவ சிவ சங்கரா சரணம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஓம் ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கரா சரணம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. இப்போது நம்ம தேன்லாம் பண்ணுறதுனால அது வந்து சீக்கிரம் வந்து போகாது. அதையும் நம்ம தேய்ச்சி தான் எடுக்கணும். கொஞ்சம் கெட்டியான திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கனால அப்படி இருக்குது. அதை தேய்ச்சதுக்கப்புறம் அடுத்த அபிஷேகத்துக்கு நம்ம போகலாம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. அடுத்த அபிஷேகம் பழரச அபிஷேகம் பண்ண போகிறோம் நம்ம. பாடாகி பண்ணாகி பாடலாகி பரஞ்சுடராய் நின்றவரே உமக்கு பலரச அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். நாங்கள் பலரச அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம்.
ஐயா சிவனையா ஐயா நந்தீஸ்வரா, ஐயா சிவனையா ஐயா நந்தீஸ்வரா, ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கரா சரணம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. எங்கள் ஊர் சைடு இந்த மாதிரி தீர்த்தத்துக்கு பாடல் பாடுற மாதிரி உங்கள் சைடு ஏதாவது பாடல் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இது வந்து உங்கள் இது வந்து நீங்கள் புதுசாக கேட்குறீங்க அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணுவேன். அடுத்த அபிஷேகம் நம்ம போயிடலாம் வாங்க. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. மாவு அபிஷேகம். மன்னாதி மன்னவரே, மக்கள் குறை தீர்ப்பவரே, உமக்கு மாவால் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். நாங்கள் மாவால் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். ஐயா சிவனையா ஐயா நந்தீஸ்வரா, ஐயா சிவனையா ஐயா நந்தீஸ்வரா, ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கரா சரணம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. பச்சரிசி மாவு வந்து அந்த இதில் படியும் போது நம்ம தேனை தேய்ச்சி எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். அதனால நான் தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். நம்ம அடுத்த அபிஷேகம் போகலாம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. நிறைவாக பன்னீர் அபிஷேகம். எப்போவுமே நிறைவாக தான் பன்னீர் அபிஷேகம் பண்ணணும். வாசனைகள் நிறைந்ததுவே பன்னீரால் அபிஷேகம், உமக்கு பன்னீரால் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். நாங்கள் பன்னீரால் அபிஷேகம் செய்ய புண்ணியம் செய்தோம். ஐயா சிவனையா ஐயா நந்தீஸ்வரா, ஐயா சிவனையா ஐயா நந்தீஸ்வரா, ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கரா சரணம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கரா சரணம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. இதையும் நல்லா வந்து நம்ம சுத்தமான துணியில் எடுத்து தொடச்சிட்டு இப்போ நம்ம சந்தனம் போட்டு குங்குமம் போட்டு வச்சுக்கிறோம். நந்தி எம்பெருமானுக்கும் வச்சுக்கிறோம். வச்சுட்டு நான் தட்டில எல்லாம் போட்டு வச்சுட்டு இவங்களுக்கு வந்து எப்படி நான் வந்து ட்ரெஸ் போ ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டு எப்படி அலங்காரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து சந்தனம்லாம் வச்சுட்டேன் நான், தட்டுலையும் வச்சுட்டேன். உங்களை நான் ஸ்பீட் மோஷனில் வச்சு காட்டலை, நான் பொறுமையாக தான் காட்டியிருக்கேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நான் வந்து சந்தனம் போட்டு வச்சுட்ருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து சந்தனம் இப்போ பொட்டு வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், சந்தனம், பன்னீர், பன்னீரில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து கொஞ்சோண்டு ஜவ்வாது போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட சாமி ரூம் வந்து நல்லா ஸ்மெல்லாக இருக்கும், நல்லா வாசனை வரும். எப்போவுமே இந்த மாதிரி மெத்தடில் வச்சு பாருங்கள். சீக்கிரம் வந்து அந்த அந்த பொட்டு வந்து மஞ்சள் வந்து மாறாமல் இருக்கும். வெறும் சந்தனத்தில் வைக்கிறீங்க அப்படின்னா கலர் மாறிடும். ரெண்டு மூணு நாளில் பார்த்தீங்கன்னா கலர் மாறி போய் தெரியும். மஞ்சளில் வச்சிங்கனாலும் ஒரு மாதிரி ரெட்டிஷாக மாறுற மாதிரி தெரியும். சரியா? இப்போ வந்து நான் வில்வ இலை வாங்கியிருந்தேன். அந்த வில்வ இலையை வந்து லிங்கத்துக்கு வந்து சின்ன மாலையாக குட்டி மாலையாக நான் கோர்த்துக்கிட்டேன். அப்புறம் வந்து பெரிய ஃபோட்டோவுக்கு அது மாதிரி அதுக்கு வந்து நான் பெரிய மாலை கோர்த்துருக்கேன். இப்போ நந்தி எம்பெருமானுக்கு வந்து நம்ம வந்து புது ட்ரெஸ் வந்து போட்டாச்சு. அடுத்து சிவபெருமானுக்கும் ட்ரெஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் வில்வ இலையில நான் வந்து மாலையை வந்து எப்படி கட்டுறேன்னு பாருங்கள். நான் மாலை வந்து கட்டிட்டு கொஞ்சம் நூல் விட்டுருக்கிறேன் சைடில். அந்த நூலை வந்து அப்படியே கட்டிக்கிறேன், நான் கழுத்தை சுற்றி கட்டிக்கிறேன். அந்த வந்து உங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி இதை வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை உங்களுக்கு வந்து லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணி மற லைக் பண்ண மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த இதை வந்து நான் வந்து மாலையை கட்டிட்டேன்ல, கட்டிட்டு வந்து நான் நெய் விளக்கு தான் நம்ம போடணும் இன்னைக்கு. நான் ஒரே ஒரு அகல் விளக்கு, புது அகல் விளக்கு எடுத்து நான் நெய் விளக்கு போட்டுக்கிறேன். நான் வந்து என்ன பண்ணேன்னா, எங்கள் வீட்டில் ஃபோட்டோவும் இருக்குது, சிவபெருமானோட ஃபோட்டோ இருக்குது. அது வந்து நான் பன்னீரால் தொடச்சிட்டு அதுக்கு வந்து நான் மணப்பலகை எப்போவுமே எந்த ஒரு விசேஷம் வருதுனாலும் அந்த சாமியை வந்து நான் மணப்பலகையில் வச்சு அவங்களுக்கு நெய்வேத்தியம் வைக்கிறத என்னோட பழக்கம். இது என்னோட பழக்கம், யார் யாருக்கு இந்த பழக்கம் இருக்குன்னு தெரியல. நான் வந்து சாமியோட ஃபோட்டோவுக்கு பொட்டெல்லாம் வச்சு வச்சுருக்கிறேன். இதுதான் நான் வந்து வில்வ இலையில சாமிக்காக கோர்த்த மாலை. இது எங்கள் வீட்டு அரளிப்பூ தான் எல்லாமே. இதுவும் நான் மாலையாக தான் நான் தான் கோர்த்தேன். நான் கோர்த்துட்டு அதையும் நம்ம கட்டி விட்டுக்கிறோம். கட்டி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த தட்டில் நம்ம சாமியை வச்சுருக்கோம்ல, அதை வந்து தூக்கி முன்னாடி வச்சுக்கிறோம். உங்களுக்கு இந்த மாலை வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி விடுங்க. அதுக்கும் என்னோடய பூஜை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பூஜை பண்ண பிடிக்குதோ அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி விடுங்க. நம்ம வந்து தட்டில் வந்து வச்சுட்டோம். நம்ம கொஞ்சம் அம்பாளோட முகம் மறைச்சதுனால கொஞ்சம் நகட்டி வச்சுக்கிறேன். மாலையெல்லாம் போட்டாச்சு. நம்ம இப்போ நெய் விளக்கு வந்து நம்ம ஏற்றிக்கிறலாம். அது வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நீங்கள் நந்தி தேவர் துதி, நந்தி தேவர் வணக்கம், இந்த மாதிரி பிரதோஷ பாடல் அப்படின்லாம் நிறைய இருக்கும். அந்த பிரதோஷ புக்கில் வந்து நிறைய இருக்கும். அதை வந்து நீங்கள் படிக்கலாம். நான் உங்களுக்கு இன்றைக்கி அது வந்து நான் ஒரே ஒரு பாட்டு மட்டும் நான் உங்களுக்கு வந்து பாடி காட்டியிருக்கேன். அது வரைக்கும் வந்து நான் நிறையா பாட்டு பாடினா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும், உங்களுக்கும் பார்க்க போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து நிறையா பாட்டு பாடி காட்டலை. ஒரே ஒரு பாட்டு சிவபெருமான் பாட்டு மட்டும் நான் பாடி காட்டியிருக்கேன் உங்களுக்கு. மித்ததெல்லாம் நான் வந்து நான் பாடிக்கிட்டேன் தனியாக. உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். அந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். வைத்தியநாதா அந்த அந்த பாடல் தான் நான் பாடியிருக்கேன். கண்டிப்பாக அந்த பாட்டு நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நாங்கள் வந்து எந்த மெத்தடில் பாடுறோன்னு சொல்லிட்டு நான் வந்து பாடி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து விளக்கு பொருத்தியாச்சு, சாம்பிராணியெல்லாம் காட்டியாச்சு. சாம்பிராணி காட்டிட்டு சூடம் காட்டிட்டு அப்புறம் நெய்வேத்தியம் வந்து நான் இன்றைக்கி என்ன படைச்சிருக்கேன் பார்த்தீங்கன்னா அவல் தான் படைச்சிருக்கிறேன் நான். அவலில் சர்க்கரை போட்டு அதுக்கப்புறம் தேங்காய் போட்டு நான் அவ்வளோதான், பால் அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. பசும்பாலில் நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணி பாருங்கள். பேக்கெட் பாலை விட பசும்பாலில் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி பசும்பாலில் வந்து நெய்வேத்தியம் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பு.
பசுமாலை நம்ம நைவேத்தியம் பண்ணியாச்சு. அதை வந்து சிவபெருமானுக்கு படைச்சாச்சு. சிவபெருமானுக்கு அப்படியே கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு அதே மாதிரி லிங்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கும் கொடுத்தாச்சு. ரெண்டு பேரும் ஒன்று தானே, ரெண்டு பேருக்குமே கொடுத்தாச்சு நம்ம. இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா கற்பூரம் காட்ட போகிறோம். கற்பூரம் காட்டுறதுக்கு எங்கள் சைடு ஒரு பாட்டு இருக்குது. திங்களில் ஜோதினி தினகரன் ஜோதினி அங்கில் ஜோதினி அனைத்திலும் ஜோதினி எங்களுள் ஜோதினி ஈஸ்வர ஜோதினி கங்கிலா ஜோதினி கற்பூர ஜோதியே போற்றி. திங்களில் ஜோதினி தினகரன் ஜோதினி அங்கில் ஜோதினி அனைத்திலும் ஜோதினி எங்களுள் ஜோதினி ஈஸ்வர ஜோதினி கங்கிலா ஜோதினி கற்பூர ஜோதியே போற்றி. நம்ம வந்து எப்போவுமே வந்து நெத்தி நிறையா பட்டை போடணும்.
ஓம் நம சிவாய வாழ்க.
உங்களுக்கு இந்த பாட்டை நான் பாடி காமிச்சிருக்கேன் பாருங்கள்.
நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமச்சிவாய. வைத்தியநாதா எங்கள் வைத்தியநாதா, வாழ்வாங்கு வாழ வைப்பாய் வைத்தியநாதா. வைத்தியநாதா எங்கள் வைத்தியநாதா, வாழ்வாங்கு வாழ வைப்பாய் வைத்தியநாதா. அன்பு பயிர் வளர்த்திடுவாய் வைத்தியநாதா, அதற்கு அருள்மழையை நல்கிடுவாய் வைத்தியநாதா. இன்பமதை பெருக்கிடுவாய் வைத்தியநாதா, அதனால் இனிமையாக வாழச் செய்வாய் வைத்தியநாதா. வைத்தியநாதா எங்கள் வைத்தியநாதா, வாழ்வாங்கு வாழ வைப்பாய் வைத்தியநாதா. பதினாறு பேறுகளும் வைத்தியநாதா, உந்தன் பக்தியினால் பெறுகின்றோம் வைத்தியநாதா. நதி போல வளமுடனே வைத்தியநாதா, நாங்கள் நாளெல்லாம் சிறந்திடனும் வைத்தியநாதா. வைத்தியநாதா எங்கள் வைத்தியநாதா, வாழ்வாங்கு வாழ வைப்பாய் வைத்தியநாதா. கேட்டவரம் தருபவனே வைத்தியநாதா, எங்கள் கீர்த்தியினை வளர்த்திடுவாய் வைத்தியநாதா. போட்ட முதல் அத்தனையும் வைத்தியநாதா, என்று பொன்னாக பெருகச் செய்வாய் வைத்தியநாதா. வைத்தியநாதா எங்கள் வைத்தியநாதா, வாழ்வாங்கு வாழ வைப்பாய் வைத்தியநாதா. உன்னை நம்பி தொழில் புரிவோம் வைத்தியநாதா, எமக்கு உரிய லாபம் தந்திடுவாய் வைத்தியநாதா. தொன்று தொட்டு காத்து வரும் வைத்தியநாதா, எம் தொழிலாளர் நலமும் காப்பாய் வைத்தியநாதா. வைத்தியநாதா எங்கள் வைத்தியநாதா, வாழ்வாங்கு வாழ வைப்பாய் வைத்தியநாதா.
வஞ்சகர்கள் எதிரில் வந்தால் வைத்தியநாதா, அவர்தம் வஞ்சனையை மாற்றிடுவாய் வைத்தியநாதா. நஞ்சுண்டு காத்தவனே வைத்தியநாதா, உலகில் நலம் பெருக செய்திடுவாய் வைத்தியநாதா. வைத்தியநாதா எங்கள் வைத்தியநாதா, வாழ்வாங்கு வாழ வைப்பாய் வைத்தியநாதா. வாழ்வெல்லாம் வணங்குகின்றோம் வைத்தியநாதா, எங்கள் வாழ்வதனை மணக்கச் செய்வாய் வைத்தியநாதா. தாழ்வெல்லாம் நீக்கிடுவாய் வைத்தியநாதா, மனம் தளராமல் உயரச் செய்வாய் வைத்தியநாதா. வைத்தியநாதா எங்கள் வைத்தியநாதா, வாழ்வாங்கு வாழச் செய்வாய் வைத்தியநாதா. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நந்திகேஸ்வராய நமக.
இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி விடுங்க. நம்ம வந்து பூஜையெல்லாம் ஆறு மணிக்குள்ளாட்டி முடிக்கணும். பிரதோஷ காலமாக தானே, அந்த டைமில் முடிச்சுட்டு நம்மளோட பூஜை அறையில் இருக்கிற மற்ற விளக்குகளையும் ஏற்றி நம்ம சாமி கும்பிட்டாச்சு. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. நம்ம எப்போவுமே வேலுக்கு தனியாக ஒரு விளக்கு ஏற்றுவேன்னு சொல்லியிருக்கேன். நான் அந்த விளக்கு தான் ஏற்றிருக்கோம். காமாட்சி விளக்கு, அது துணை விளக்கு ரெண்டு விளக்கு, அதுக்கப்புறம் வேலுக்கு முன்னாடி ஒரு விளக்கு. இது ரெகுலராக நம்மளோட வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். இவ்வளோ தான் இன்றைக்கி என்னோட வீட்டில் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு நம்ம ஃபோட்டோவுக்கு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக நான் சொல்லியிருக்கேன். Thanks for வாட்சிங். உங்களுக்கு வீடியோ பிடிச்ச